ஸ்டாலின் சொல்லுகிறார், வக்ஃபு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது பாராளுமன்றத்தில். 1.5 நிமிடம் தான் பேசினார் தம்பித்துரை என்று பேசுகிறார். 1.5 நிமிடம் பேசினால் என்ன, 1.5 மணி நேரம் பேசினால் என்ன? உன்னோடு டில்லியிலே பேரம் பேசிவிட்டு வந்து எடப்பாடி தன்னுடைய கட்சிக்காரனை வக்ஃபுவுக்கு முஸ்லீமுக்கு ஆதரவாக வாக்களி, அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களி என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இதை விட என்ன செய்ய முடியும்? நீ செய்வாயா? அதை எடப்பாடி செய்திருக்கிறார். எடப்பாடியை வியந்து நான் பார்த்த இடங்களில் ஒன்று அந்த 7.5% ஒதுக்கீட்டை கொடுத்தது.
ஒதுக்கீடு.
அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவனுக்கு இப்படி ஒரு யோசனை வந்து செய்திருக்கிறார் என்று. அதே போல் அவருடைய குடிமராமத்தை நான் வியந்து பார்த்தேன். பழைய வரலாற்றில் உள்ள குடிமராமத்து உயிர்ப்பிக்கப்பட போகிறது, அதற்குள் இந்த ஆட்சி முடிந்து விட்டது. அதே மாதிரி அமித்ஷாவோடு ஒரு பக்கம் பேரம் பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக முஸ்லிம்கள் நமக்கு வாக்களிப்பதில்லை என்று தெரிந்த பிறகும் தம்பித்துறையை விட்டு நீ வந்து வக்ஃபுவில் பிஜேபிக்கு எதிராக வாக்களி என்று சொல்கிறார் என்றால் மென்று முழுங்க முடியவில்லை திமுகவால்.
தெரிந்தும்.
இது முஸ்லிம்களுக்கு புரியாது என்பது வேறு. மென்று முழுங்க முடியவில்லை. 1.5 நிமிஷம் பேசினார் என்று சொல். 1.5 நிமிஷம் பேசினார் என்ன, வாக்களவா எய்த்து வாக்களித்திருக்கிறான்.
ம்.
ஏற்கனவே சில தப்புக்களெல்லாம் கூட்டணி ஆட்சி காலத்தில் இருந்தன, அவர்களுக்கு வாக்களித்து விட்டார்கள். இப்பொழுது சரியான நிலையை எடுத்து விட்டார்கள்.
ம்.
அதே மாதிரி இப்பொழுது சொல்லுகிறார், அமித்ஷா பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார், இந்த கூட்டத்தை அமித்ஷா நடத்துகிறார், அமித்ஷா தானே நடத்த வேண்டும், எடப்பாடி நான் தான் முதலமைச்சராக இருப்பேன் என்று அவரே சொல்லிக்கொள்வதை விட ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கிறவர், நான் அதிகாரம் செய்கின்றேன் என்று சொல்லுகிறவர், எடப்பாடி தலைமையிலே தான் இந்த ஆட்சி அமையும் என்று சொல்வது பெருமையா சிறுமையா?
ம்.
அதை எடப்பாடியை சொல்லிக் கொள்வதில் என்ன பெருமை இருக்கிறது? ஒரு ஆளுங்கட்சி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு விட்டது. எல்லா இடத்திலும் நாங்கள் தலைமை, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எடப்பாடி தலைமை என்பதை அந்த கட்சி ஏற்றுக்கொண்டு விட்டது. அதை அவர் அறிவிக்கிறார். இங்கே அவர் பேசி என்ன செய்ய போகிறார்? 100,000 கூட்டத்தில் பேசலாமே எடப்பாடி.
ம். ம். ம்.
ஒரு காலத்தில் கருணாநிதி முதலமைச்சராக வர முடியுமா என்கின்ற அளவுக்கு சீட்டு குறைந்து விட்டது திமுகவில். இந்திரா காந்தியை விட்டு சொல்ல சொன்னார், நாங்கள் தோற்றாலும் எண்ணிக்கை குறைந்தால், காங்கிரஸ் எண்ணிக்கை கூட வந்து திமுக எண்ணிக்கை குறைய வந்தாலும் கருணாநிதி தான் முதலமைச்சர் என்று சொல்ல சொன்னார்.
முதலமைச்சர்.
அப்பொழுது கூட்டணி, இப்பொழுது கூட்டணி இல்லை.
ம்.
அந்த தெளிவெல்லாம் முன்னும் கிடையாது, அதில் சரியாகத்தான் இருக்கிறார் அவர். இப்பொழுது அவர் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார். உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறார். எதுக்கு வெட்கப்பட வேண்டும்? வக்ஃபுக்கு எய்த்து ஓட்டு போட்டு விட்டு வந்திருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் அமித்ஷா உட்கார்ந்திருக்கிறார். ஏன் வக்ஃபுக்கு ஓட்டு எனக்கு சார்பாக போடாமல் முஸ்லீம்களுக்கு சார்பாக போட்டா என்று கவலைப்பட வேண்டியவர் அமித்ஷா.
பெருமைப்பட வேண்டியவர் எடப்பாடி. ஓட்டு எதிராக போட்டு விட்டு வந்து கூட்டணி பேச உன்னால் முடியுமா? நீ எல்லாம் பேசுகிறாய், உனக்கு எழுதி கொடுத்ததை பேசுகிறாய். விஜய் மாதிரி நாட்டில் இருக்கிற தலைமை பூரா எழுதி கொடுக்குற தலைமை. ஒரு தலைமைக்கும் அறிவு சொந்தமாக கிடையாது. சொந்தமாக பேசுகிற சீமானுக்கு அறிவு கிடையாது, உளறல். அது அரலூசு. அவர் ஒரு அரலூசு, கவர்னர் ஒரு அரலூசு. ஆகவே இதில் என்ன குறைபாடு? உறுதிப்பட நின்று வக்ஃபுவுக்கு முஸ்லீம்களுக்கு ஆதரவாக அவர்கள் நம் பக்கம் வருவதில்லை என்றாலும் அவர்களுக்கு வாக்களித்து விட்டு வந்து இந்த கூட்டணியை பேசுகிறார். கவலைப்பட வேண்டியவர் அமித்ஷா. உன்னால் செய்ய முடியுமா? நீ பேசுகிறாய், இன்னும் குற்றம் சாட்டுகிறாய், உன்னால் அந்த அறிக்கையில் ஒரு பெப்போடு ஒரு சரியான கருத்தை முன்வைக்க முடியவில்லை உன்னால். இப்பொழுதும் சொல்லுகின்றேன், தேர்தல் என்பது இதில் பிஜேபிக்கு ஒரு ரோலும் கிடையாது. தேர்தல் என்பது எடப்பாடியா ஸ்டாலினா? ஆகவே எடப்பாடி என்கின்ற நிலை பழைய நிலை. இந்த ஏற்கனவே ஒரு புதிய முயற்சி, மாற்று அரசியலுக்கு நடந்த முயற்சி தோற்றுவிட்டது. ஒரு தரம் 10 கட்சிகள் சேர்ந்து மாற்று அரசியலுக்கு முயன்றார்கள். அது விஜயகாந்த் தலைமையில் திருமாவளவன், மக்கள் நல கூட்டணி ஒரு தரம் முயன்றார்கள்.
மக்கள் நல கூட்டணி.
அது சரியாக வரவில்லை. அப்புறம் காலம் தொடர்ந்து செய்ய வேண்டும். சும்மா ஒரு நாளில் வந்து விட்டு பிறகு சரியாக வரவில்லை என்றால் அவர் அவர் கூட்டணிக்கு போய்விட்டார்கள்.
அப்புறம் கமலஹாசன் வந்தார்.
அப்புறம் அவர் ஒன்று நடக்கவில்லை. இப்பொழுது அவர் பெரிய முயற்சியாக இல்லை. இப்பொழுது அண்ணாமலை மாற்று அரசியல் என்று சொல்லியே வந்தார். ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் பிஜேபி, நாங்கள் தமிழ்நாட்டு அரசியலை கையில் எடுப்போம் என்று சொல்லி கூட்டணியெல்லாம் சேர்த்து பார்த்தால் பெரும் பணத்தை செலவழித்து பார்த்தார்கள், அதிகாரத்தை பயன்படுத்தி பார்த்தார்கள், ஒன்றும் நடக்கவில்லை. மீண்டும் பழைய எடப்பாடியிடமே வந்து சேர்ந்து விட்டது. இது ஒரு பெரும் சோதனைக்கு பிறகு நடந்திருக்கின்ற முயற்சி என்று தான் எனக்கு படுகிறது. ஆகவே ஆன்டி இன்கம்பன்சி ஓட் என்று சொல்லுகின்ற எதிர்வாக்குகள் அப்படியே எடப்பாடிக்கு வரும். இந்த தரம் எடப்பாடி ஆட்சி அமைப்பதற்கான வாக்கு வரும். ரொம்ப அதிசயமாக இருக்குது. இவர்கள் இன்றும் காலமெல்லாம் சொல்லிக்கொள்ள வேண்டியதான், எடப்பாடி ஊர்ந்து போய் சசிகலா காலை தொட்டார். இதை மட்டும் இன்னும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கேன்.
ஆனா அது மக்கள் மத்தியில் எடுபடாது அப்படிங்கிறீங்க.
அது என்னது? அதுக்கப்புறம் 1000 காரியங்கள் வரும். 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து நிலை பெற்று விட்டார். 3-4 ஆண்டுகள் எதிர்க்கட்சியாக இருந்து நிலை பெற்று விட்டார். அமித்ஷாவை வர வைத்து விட்டார். தன்னுடைய கருத்துக்களுக்கு ஏற்ப அவருடைய கூட்டணியை அமைத்துக் கொள்வதற்கு அவர் இறங்கி வர வைத்து விட்டார்.